ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க சில ஹோமர் புறாக்களை வந்து விற்பனைக்காக வந்து வீடியோ பதிவு பண்ணுறோம் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள்லாம் பதிவு பண்ணியிருப்போம். நிறைய ஹோமர் புறாக்கள்லாம் வந்து வீடியோ போட்டு நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நிறைய ஹோமர் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து என்னுடைய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக எல்லாம் ஹோமர் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. கர்ண புறாக்களும் கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து ஸ்க்ரீனில் நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரீ டயத்தில் உங்களுக்கு நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன் மக்களே. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல தரமான ஹோமர் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஆறு கல்லி ஏழு கல்லி ஹோமர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. பேராக கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம், சிங்கிள் பீஸாக கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்ன நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா seven eight four five six zero eight four eight two. இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான வீடியோ வந்து நான் சென்ட் பண்ணி வைப்பேன். புறா உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நிறைய பேர் வந்து ஃபேன்சி புறாக்கள் கேட்குறீங்க. ஃபேன்சி புறாக்கள் இப்போ இந்த மழை டயத்தினால நம்ம எடுக்கல பார்த்துக்கிடுங்க. எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட ஹோமரு கர்ணை இந்த ரெண்டும் தான் இப்போ நம்ம நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபேன்சி புறாக்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம், வெளியே நம்ம எடுத்து கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருக்குது எடுத்து கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல குவாலிட்டியான நல்ல ரேசிங் ஹோமர் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து கால் பண்ணிக்கிடுங்க. எல்லா கலர்லேயும் மேக்ஸிமம் அவைலபிள் இருக்குது. கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பாக்கி எல்லாமே வந்து அந்த மாடை கலரு, அந்த செக்கரு இந்த மாதிரி தான் அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க மக்களே. கர்ணப்புறாக்கள் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கர்ணப்புறா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஜோடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. ஹை ஃப்ளையரு கர்ணை எல்லாமே நம்மக்கிட்ட கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹை ஃப்ளையர் போட்டிருக்கோம், கர்ணை போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக ஹோம்ஒர்க் தான் போட்டிருக்கோம். தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும். நன்றி மக்களே.